தணிகை செல்வன் தன்னுடைய கவிதையில் சொல்லுவார், இழப்பதற்கு ஒன்றுமே இல்லை, எல்லாவற்றையும் இழந்து விட்டோம். கணவனை இழந்ததினால் கண்ணகியினுடைய சீற்றம் நியாயமானது. மானத்தை மறைக்கக்கூடிய துணியை உருவியதினால் பாஞ்சாலியினுடைய சபதம் நியாயமானது. தன் நாட்டு மண்ணை இழந்ததனால் தர்மனுடைய யுத்தம், தர்மனின் யுத்தம் நியாயமானது. தணிகை செல்வன் மேலும் அந்த கவிதையில் சொல்லுவார், எல்லாவற்றையும் இழந்திருக்கக்கூடிய நாங்கள் எங்களுடைய ஆர்ப்பாட்டமும் நியாயமானது, எங்கள் போராட்டமும் நியாயமானது என்பதை சொல்லி இந்த போராட்டத்திற்கு எனக்கு முன்பு மிக சிறப்பான ஒரு எழுச்சி உரையை துவக்க உரையாக ஆற்றிய தோழர் மகேந்திரன் அவர்களே, மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்களாக இருக்கக்கூடிய அண்ணன் குமரி, தம்பி சுந்தர், அண்ணன் பிரபாகரன், தோழர் செந்தில் உள்ளிட்ட தோழர்களே, கூடியிருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்களே, அரசு ஊழியர்களே, உங்கள் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கக்கூடிய TNPGTA சார்பாக என் வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். ஆசிரியர்களே, அரசு ஊழியர்களே, ஒரே ஒரு வரலாற்று செய்தியை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். என்னவென்றால், 24 ஆண்டுகளுக்கு முன்பு, 24 ஆண்டுகளுக்கு முன்பு அமெரிக்காவிலே இரட்டை கோபுரம் தாக்கப்பட்டது. நாம் எல்லாம் செய்தியை பார்த்திருப்போம். இரட்டை கோபுரம் தாக்கப்பட்டது. தாக்கப்பட்ட பிறகு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள், உளவுத்துறை சார்ந்த அதிகாரிகள் எல்லாம் ஒரு நோட் போட்டார்கள். அன்னைக்கு அமெரிக்க அதிபராக இருந்தவர் ஜார்ஜ் புஷ். ஜார்ஜ் புஷ்ஷுக்கு உளவுத்துறையுடைய அறிக்கை போனது, உளவுத்துறையினுடைய நோட் போனது. உளவுத்துறையினுடைய அறிக்கையை ஜார்ஜ் புஷ் படித்து பார்த்தார். என்ன காரணம்? தீவிரவாத தாக்குதல் நடைபெற்றதற்கு என்ன காரணம்? காரணத்திற்கான முழுமையான செய்தியை சொல்லுங்கள் என்றுதான் அதிலே கேட்டிருந்தார். அதிலே கொடுக்கப்பட்ட செய்தி என்ன தெரியுமா? ஆசிரியர் பெருமக்களே, உளவுத்துறை சொன்ன செய்தி என்ன தெரியுங்களா? அதுவரையில் அமெரிக்காவில் இருந்த அத்தனை விமான தளங்களும், அதுவரையில் அமெரிக்காவில் இருந்த அத்தனை விமான தளங்களும் தனியார் கட்டுப்பாட்டில் இருந்தது. தனியார் கட்டுப்பாட்டில் இல்லாமல் இருந்திருந்தால் இரட்டை கோபுரம் தகர்க்கப்பட்டு இருக்காது என்பதுதான் உளவுத்துறை கொடுத்த நோட்ஸ். இப்ப அப்படியே இங்க வாங்க. தனியார் துறைக்கு புகழ்பெற்ற ஒரு நாடு உலகத்தில் உண்டு என்றால் அது அமெரிக்கா. கேட்ட உடனே, உளவுத்துறை கொடுத்த அறிக்கையை கேட்ட உடனே ஜார்ஜ் புஷ் எந்த தனியார் துறை சார்ந்த முதலாளிகளையும் கூப்பிட்டு பேசவில்லை. உடனடியாக என்ன செய்தார் தெரியுமா? உடனே அரசு சட்டம் போட்டது.
அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அனைத்து விமான தளங்களும் அமெரிக்க அரசினுடைய கட்டுப்பாட்டில் கீழ் வருகிறது, தனியார் துறையை ரத்து செய்கிறது என்று ஜார்ஜ் புஷ் கையெழுத்து போட்டார். தனியார் துறையில் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு நாடுதான் அமெரிக்கா என்கிற ஒரு நாடு. அந்த நாட்டிலே நிகழ்ந்த நிகழ்வு 24 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த நிகழ்வு. அப்படியே இந்தியாவுக்கு வாங்க, அவன் தான் கொண்டுகிட்டு வந்தான் சிபிஎஸ் என்கிற திட்டத்தை அமெரிக்கா. இங்க கவர்மெண்ட் செக்டார்ல இருந்தது பென்ஷன் ஸ்கீம். கவர்மெண்ட் கிட்ட, மத்திய அரசு கிட்டயே மாநில அரசாங்கத்துக்கிட்ட இருந்தது பென்ஷன் ஸ்கீம். பழைய ஓய்வூதிய திட்டம் நம்ம இன்னைக்கு போராடுறோமே, அந்த திட்டம் அரசு கிட்ட இருந்தது. இவன் என்ன சொல்றான், அதை நாங்க தனியாருக்கு கொண்டுகிட்டு போறோம்னு சொல்றோம். தனியாரே மிக சிறப்பா வச்சிருக்கக்கூடிய ஒரு நாடுன்னு சொல்ற நாடு அமெரிக்கா. அவன் சொல்றான் இனி தனியார் வேணாம், கவர்மெண்ட் செக்டருக்குள்ள நாங்க கொண்டுகிட்டு வரோம்னு சொல்றான். இவன் சொல்றான் இனி கவர்மெண்ட் வேணாம், தனியார் செக்டர்கிட்ட கொண்டுகிட்டு போறோம்னு சொல்றான். இந்த முரண்பாடைத்தான் நாம் சிபிஎஸ் தொடக்கமாக தெரிந்து கொள்ள வேண்டும் ஆசிரியர் பெருமக்களை.